கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நூற்றுருவத் தலைவன் செந்தூரியன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது. சென்தம் என்று சொன்னால் சென்டம் 100 என்று அர்த்தம். இந்த 100 பேருக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் நூற்றுருவர் தலைவன். ரோமை படை என்பது உலகத்தின் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு இடம் பெற்ற ஒரு படையாகும். முதன் முதலாக உலக வரலாற்றிலே படை என்றும் போர் என்றும் இதையெல்லாம் ஒருங்கிணைத்து செய்த ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது மங்கோலிய இனம், செங்கிஸ்கான். அதற்கு அடுத்த வந்த நிலையிலே மிக ஒரு ஒன்றிணைக்கப்பட்ட வகையிலே போர் என்பதையும் அமைப்பு என்பதையும் ஏற்படுத்தி கொண்டவர்கள் ரோமையர்கள்தான். ரோமையர்கள் அவர்களுடைய அந்த படையிலே பல நிலைகள் இருந்தன. அந்த நிலைகளில் ஒன்றுதான் நூற்றுருவர் தலைவன் என்று சொல்லக்கூடியது. அந்த நூற்றுருவர் தலைவன் எவ்வளவு பெரிய மனிதன், எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடியவன். இப்பொழுது அவருடைய பணியாளர் நோயுற்று இருக்கிறார், அதனால் அவருக்கு என்ன என்று அவர் இருக்கலாம். ஆனால் அவர் இல்லை. அவர் தன்னுடைய பணியாளர், அந்த காலத்திலே பணியாளர் என்று இங்கே ஒரு நாகரிகமான வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. ஆனால் பணியாளர் என்பதை விட அவருடைய அடிமை, ஸ்லேவ். ஏனென்றால் இந்த ரோமையர்கள் தான் முதன் முதலாக இந்த உலகத்திற்கே ஸ்லேவ் ட்ரேட் என்பதை அறிமுகப்படுத்தியவர்களும் கூட. அந்த வகையிலே அவருடைய பணியாளர், அவருடைய அந்த ஸ்லேவ் அடிமை நோயுற்று இருக்கின்றான், சாகும் தருவாயில் இருக்கின்றான். இதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று ஏனோ தானோ என்று அந்த மனிதன் இல்லை. எவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்கிறார் பாருங்கள் அந்த மனிதர். அந்த மனிதர் உடனடியாக ஆள் அனுப்புகிறார். இயேசுவிடம் அந்த ஆட்களை அனுப்புகிறார். அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருக்கின்றார். எனவே எவர் மீது? அந்த ஊழியன் மீது, அந்த அடிமையின் மீது மதிப்பு வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் அந்த காலத்திலே நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. காரணம், அன்பு செலுத்துவது, மதிப்பு வைப்பது அடிமைகளுக்கு வேண்டாத ஒன்று. யார் அவர்களுக்கு முதலாளிகளாக இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு தலைவர்களாக இருக்கின்றார்களோ, அவர்களுடைய கால் அடியில் அமர்ந்திருப்பவர்கள்தான் அடிமைகள். எனவே அவர்களை தொடுவதும் அவர்களை பற்றி கவலைப்படுவதும் என்பதும் துளி அளவும் இல்லை.
ஆனால் இந்த மனிதனை பாருங்கள். அந்த மனிதரை, அந்த நோயுற்றிருக்கின்ற அந்த பணியாளரை எவ்வளவு அன்பு செய்கிறார் பாருங்கள், எவ்வளவு மதிக்கிறார் பாருங்கள். அவர் தலைவர், அவர் மீது அவ்வளவு மதிப்பு வைத்திருக்கின்றார். எனவே இயேசுவின் பற்றி கேள்விப்பட்ட இந்த மனிதன், இந்த நூற்றுவர் தலைவன், யூதர்களின் மூப்பர்களை அவரிடம் அனுப்பி தம் பணியாளரை காப்பாற்ற வருமாறு வேண்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த நல்ல மனிதனுக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் உதவி செய்கின்றார் என்று பாருங்கள். ஆர்வமாய் இயேசுவை அழைக்கின்றார்கள். இயேசுவும் அவர்களோடு செல்கிறார். இயேசுவுக்கு எல்லாம் தெரியும். இந்த மனிதர் எப்படிப்பட்டவர், இவர் யாருக்காக இந்த உதவியை கேட்கின்றார், என்ன நிலையிலே இதை கேட்கிறார்கள் என்பதெல்லாம் இயேசுவுக்கு தெரிந்துதான் அங்கே செல்கிறார். அவ்வாறு இயேசு செல்கின்ற பொழுது இந்த மனிதர் எவ்வளவு தாழ்ச்சி உள்ளவராக இருக்கின்றார் என்று அடுத்த நிலையிலே பார்க்கின்றோம். முதலிலே அன்பு செய்கின்ற மனிதாபிமானமிக்க ஒரு மதிக்க தெரிந்த ஒரு நல்ல மனிதராக இருக்கின்றார். அதற்கு அடுத்த நிலையிலே இயேசுவை கடவுளாக, கடவுளின் மகனாக நினைத்த அவர் அவரிடம் சென்று அவர் மண்டியிட்டு, இனிமேல் இங்கே இந்த இடத்திற்கு வருவதற்கு நான் தகுதி இல்லாதவன், எனவே நான் வர முடியாது என்று அவர் சொல்லவில்லை, இவரே வர வேண்டாம் என்று கேட்கின்றார். காரணம், வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், நான் எப்படிப்பட்டவன், பெரிய சமூக அந்தஸ்தில் இருக்கக்கூடியவன், இருந்தாலும் அந்த ஒரு தகுதி எனக்கு இல்லை. நீங்கள் என்னுடைய வீட்டிற்கு வருவது என்பது அந்த தகுதியை நான் பெற்றிருக்கவில்லை, நான் புறமெனத்தான் என்று அவர் நினைத்து அவர் வருவதற்கு முன்பாகவே இந்த வார்த்தைகளை சொல்லி ஆள் அனுப்புகின்றார். இதை கேட்ட இயேசு எவ்வளவு மகிழ்ச்சி கொள்கிறார் பாருங்கள். இயேசு இந்த மனிதனை மெச்சிக் கொள்கிறார், பாராட்டுகின்றார். இந்த மாதிரியான ஒரு விசுவாசத்தை, நம்பிக்கையை என்னுடைய இன மக்களாகிய இஸ்ராயல் மக்களிடம் கூட இதை நான் கேட்கவில்லை, எதிர்பார்க்கவில்லை, நான் இதுவரைக்கும் பார்க்கவில்லை. எனவே அந்த கணமே அந்த மனிதன், அந்த நோயுற்று இருக்கின்ற மனிதன் குணமாகின்றான். அன்புக்குரியவர்களே, இறைவனிடம் வருகின்ற பொழுது நம்மை பெரியவர்களாக நினைத்து கொண்டு நாம் பேசுகின்ற பொழுது, நிற்கின்ற பொழுது இறைவன் நமக்கு அருள் பாலிப்பது என்பது இல்லை. மாறாக தம்மையே யார் தாழ்த்தி கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இறைவன் அருள் பாலிக்கின்றார். காரணம் என்ன? தன்னை உயர்வாக நினைக்கின்றவனுக்கு கடவுள் எதற்கு தேவை? தன்னை இயலாமையில் இருப்பவராக நினைக்கின்றவர்களுக்குத்தான் கடவுள் தேவை. உம்முடைய உதவி எனக்கு வேண்டும் என்பவர்களுக்குத்தான் அந்த உதவி தேவைப்படுகிறதே ஒழிய, அந்த பரிசேயனை போன்று நான் அந்த ஆயக்காரனை போல அல்ல, நான் நோன்பு இருக்கிறேன், சட்டங்களை கடைபிடிக்கிறேன், இதற்கு மேல் என்ன செய்ய வேண்டும் என்று மார்த்தட்டி தன்னை பெருமையாக சொல்லிக் கொண்டானே, அவனுக்கு ஆண்டவர் தேவையில்லையே. பரிசேயர்கள் நினைத்தார்கள், சட்டங்களை கடைபிடிக்கின்றோம், எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் சமுதாயத்தை விட்டு நாங்கள் உயர்ந்த நிலையில் இருக்கின்றோம், எங்களுக்கு யாரும் தேவையில்லை நினைக்கின்றவர்களுக்கு இயேசு இறைவன் எதற்காக? பாவிகள், ஏழைகள், விபச்சாரிகள், புறவினத்து மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்குத்தான் ஆண்டவர் தேவை. காரணம், அவர்கள்தான் ஆண்டவரை கூவி அழைத்தார்கள். தாவீதின் மகனே என்மேல் இரக்கவையும் என்று கத்தினார்கள். கானானிய பெண், உம்மால் கூடும், நாய்கள் அந்த குட்டிகள் கூட அந்த உணவை உண்கின்றனே, ஆண்டவரே நீர் என் மீது இரக்கம் வையும். இன்றைக்கு இந்த புறவினத்தார் ஆண்டவரை தேடி வருகிறார். நீர் என்னுடைய வீட்டிற்குள் வரக்கூட தகுதியற்றவனாக நான் இருக்கின்றேனே, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே என்று வேண்டுகின்றான். அந்த வார்த்தையினால் ஆண்டவருடைய அருள் அங்கே பாய்கிறது, அந்த மனிதன் குணமாகின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, இறைவனை தேடுகின்றவர்கள், தாட்சியோடு தேடுகின்றவர்கள் இறைவனுடைய அருள் பெறுவார்கள், இறைவனை காண்பார்கள். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை இத்தனை உவமைகள், இத்தனை புதுமைகள், இத்தனை எடுத்துக்காட்டுகள் நமக்கு உணர்த்துகின்றன. ஆனால் இறைவன் முன்பாக நம்மை தகுதியுள்ள மக்களாக, நீதியுள்ள மனிதர்களாக நிறுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் இறைவனுடைய அருளை பெற முடியாது. அது எப்படி என்று சொன்னால், மேலே இருக்கின்ற மூடியை கழற்றினால்தான் அந்த குப்பிக்குள் தண்ணீரோ மற்ற எந்த பொருளையோ நாம் நிரப்ப முடியும். நான் நல்லவன், எனக்கு எதுவும் தேவையில்லை என்று அந்த மூடி மூடியே இருந்தால் எவ்வளவு அருள் அதில் ஊற்றினாலும் அந்த குப்பிக்குள் ஒரு சொட்டு கூட போகாது. காரணம், மனம் திறந்ததாக இல்லை, உள்ளம் திறந்ததாக இல்லை. எங்கே அந்த அருள் போகும், எங்கே அந்த ஆசீர் போகும்? வீணாய்த்தான் போகும் என்பதிலே சந்தேகம் இல்லை. எனவே தான் திருப்பலியின் தொடக்கத்திலேயே எல்லாமல்ல இறைவனிடமும் என்று இறைவனிடம் நம்மையே தாழ்த்தி ஆண்டவரிடம் மன்னிப்பை கேட்கின்றோம், அவருடைய இரக்கத்தை பெறுகின்றோம், அவருடைய அருளை வேண்டுகின்றோம். அப்பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், அருள் பொழிவார். எனவே இறைவனை தேடி வருவோம், தாழ்ச்சியோடு இறைவனுடைய அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை முழுமையாக நிரப்புவார், சுகமாக்குவார், நலமாக்குவார். ஆமென்.